Udhagai அருகே பைக்காரா பகுதியில் தொடர்ந்து பெய்து வந்த மழை காரணமாக குடியிருப்பு பகுதியின் அருகே அமைக்கப்பட்டுள்ள 180 அடி உயரம் கொண்ட ராட்சத செல்போன் டவரின் தடுப்பு சுவர் இடிந்து 50க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளின் மீது எந்நேரத்திலும் விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு செல்போன் டவரை அப்புறப்படுத்தி தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வரும் நிலையில் உதகை அருகே பைக்காரா பகுதியில் காற்றுடன் கூடிய தொடர்மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கனமழை காரணமாக பைக்காரா குடியிருப்பு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள ராட்சத செல்போன் கோபுரத்தின் தடுப்பு சுவர் இன்று அதிகாலையில் சரிந்து விழுந்த அருகிலுள்ள ஸ்ரபி மற்றும் விஜயா என்பவரது குடியிருப்புகளின் மீது விழுந்துள்ளது. அதேபோல் தடுப்பு சுவரில் ஆங்காங்கே விரிசல்கள் ஏற்பட்டு சுற்றுச்சுவர் முற்றிலுமாக சேதமடைந்து காணப்படுவதால் 180 அடி உயரம் கொண்ட செல்போன் கோபுரம் எந்நேரத்திலும் இடிந்து விழும் பேராபத்தில் உள்ளது. இதனால் விபத்து ஏற்பட்டால் 50க்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் உயிர் சேதம் ஏற்படும் வாய்ப்புள்ளதாக குடியிருப்பு வாசிகள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். மேலும் இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் அளித்தும் தற்போது வரை இப்பகுதியில் எவ்வித பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படாமல் உள்ளதால் குடியிருப்பு வாசிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மாவட்ட ஆட்சியர் இப்பகுதியில் உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு செல்போன் கோபுரத்தை அப்புறப்படுத்தி தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
பிரசாந்த் கொடுப்பாரு.
சொல்லுங்க, இந்த பைக்காரா கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். இங்கே வந்து செல்ஃபோன் டவர் வச்சாங்க. வைக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே அப்ஜெக்ஷன் பண்ணோம். இருந்தாலும் வச்சுட்டாங்க. இப்போ வச்ச உடனே என்ன?
அவங்க எங்களை பார்த்தால பேசணும்.
இல்ல, நீ பேசாத.
நீங்க தைரியமா
இதே நம்ம கொள்கை தான்.
இல்ல, இல்ல, என்னன்றது சொல்லணும். அங்க போயிடுறீங்களா இல்ல உங்க சொந்தக்காரங்க வீட்டுல தங்குறீங்களா என்னன்றது சொல்லணும். நாங்களே கூட்டு போய் விட்டுருவோம்.
சொந்தக்காரங்க.
எங்க யாரு சொந்தக்காரங்க இருக்காங்களா? உங்க சொந்தக்காரங்க இருக்காங்களா கீழே?
இவருக்கு சர்புதீனுக்கு அங்க தங்கிக்குவார் அவரு. பிரச்சனை இல்லையா?
இங்க எல்லாமே ரிலேட்டிவ்ஸ் தான் மேம்.
இல்லை, நான் கூட்டு போய் நாங்க விட்டுறேன் முகாம்ல.
எல்லாமே ஒரே சொந்தக்காரங்க தாங்க மேம் இங்க.
இந்த மூணு வீட்டில் இருக்கிறவங்க ஷிஃப்ட் ஆகணும்.
இது இல்லாம
முகாமுக்கு போறதுன்னா போய்க்கலாம். இல்லை இங்கே எங்கேயாவது உங்க சொந்தக்காரங்க வீடோ இல்லை எங்கேயாவது தங்குறீங்கன்னா தங்கிக்கலாம். அவர் அக்பர் வந்து அங்கே வரேன்ட்டாரு. இவங்களும் வந்து அவங்க பையன் வீட்டுக்கு போயிடுவாங்க. நீங்க என்ன பண்றீங்க? எனக்கு தெளிவா சொல்லணும்.
எங்கள் சொந்தக்கார வீட்டு கீழே இருக்கேன்.
போயிருங்க. யாரு சொந்தக்காரங்க? யாரு?
இங்க எல்லாமே ரிலேட்டிவ்ஸ் தாங்க.
சரி, இன்ஜினியர் சொல்றாரு ஒரு வாரம் ஆகுன்றாரு.
ஒரு வாரம் ரூட் மட்டும் காய வேண்டாம்.
சரி, ஒரு மாசம் ஆகுதுன்னா ஒரு மாசம் நீங்க அங்கதான் தங்கணும். இல்லைன்னா முகாமுக்கு வந்துருங்க. புரியுதுங்களா? அந்த வேலை முடியிற வரைக்கும் இந்த மூணு வீட்டுல இருக்கிறவங்க இருக்கணும்.
சராசரியாக வருஷத்துக்கு வந்து 10 பேர் யானை அடிச்சு இறந்துட்டாங்க. இன்னைக்கு கூட ஓவேலியில் யானை தாக்கி ஒருத்தர் இறந்துட்டாங்க.
தினேஷ் கொஞ்சம் தள்ளிக்கங்க சார். முன்னாடி போகலாம்.
ஓகே சார், சுரேந்தர் பேசுகிறேங்க சார். கூடலூர் தெற்கு மண்டலுடைய மண்டல தலைவருங்க. இப்போ சுதந்திரம் பெற்று இத்தனை வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னும் போது கூடலூர் சட்டமன்ற தொகுதிக்கு வந்து உண்மையாக சுதந்திரம் கிடைச்சிருக்கா என்னன்னு தெரியலைங்க. வருஷத்துக்கு 10 பேர் யானை அடிச்சு இறந்துடுறாங்க. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஓவேலியில் யானை அடிச்சு ஒருத்தர் இறந்துறாங்க சார். பைக்காரில் பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் 6 மணிக்கு 4 to 6 மணிக்குள்ள இந்த சம்பவம் நடந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த டவருடைய செல்போன் டவர் இருக்கு இல்லைங்களா, அந்த டவர் கட்டடம் வந்து கீழே விழுந்துருச்சு சார். விழுந்துட்டு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், ஏடிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். வில்லேஜ் ஆஃபீஸர் மட்டும் தான் சார் அங்கே வந்தாங்க. ஏடி வந்து நடுவட்ட பஞ்சாயத்தில் நான் சொல்லியிருக்கேன், அவங்களாம் வருவாங்கன்னு சொன்னாங்க. யாருமே வந்து எங்களை பார்க்கல. பைக்காரா மக்களை பார்க்கறதுக்கு யாருமே வரல சார். அங்கே 195 அடி உயரமாக இருக்குங்க சார் அந்த டெலிஃபோன் செல்ஃபோன் டவர். அந்த டவர் வந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னா மக்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50-60 வீடு சேதமாயிருங்க. எந்த விதமான உயிர் சேதமும் பொருள் சேதமும் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த டவரை வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கலெக்டரேட்ல இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம் சார். இன்னைக்கு மனு கொடுக்க தான் வந்தோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.